அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு பித்தா பிறை சூடி பகுதி 1. சைவ சமயக் குரவர்களான நால்வர் பெருமக்களில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஒருவர். நம்பி ஆரூரன் என்று அழைக்கப்படும் இவர் சிவலோகத்தில் சிவபெருமானுக்கு அணுக்கத் தொண்டராக இருந்தவர். சிவபூசை செய்வதற்கான மலர்களை கொய்வது, சிவபூசை செய்வது என்பன இவரது அன்றாட பணிகளில் ஒன்று. ஒரு நாள் வழக்கம் போல் நந்தவனத்திற்குச் சென்று மலர் பறித்துக் கொண்டிருந்தார். இந்த தருணத்தில் அனிந்ததை, கமலினி என்று இரு கைலாயப் பெண்கள் மலர் பறிக்க அதே நந்தவனத்திற்கு வந்தனர். இந்த இரு பெண்களும் அன்னை பராசக்திக்கு தொண்டு செய்யும் அணுக்கத் தொண்டர்கள் அல்லது தோழிகள். நந்தவனத்தில் சிவபெருமானுக்காக மலர் பறித்துக் கொண்டிருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நந்தவனம் நோக்கி வந்த இரு பெண்களையும் நோக்கங்கள் ஏதுமின்றி இயல்பாக ஏறிட்டு பார்த்தார். வேறு எந்த உள்நோக்கத்துடன், காம எண்ணத்துடன் அப்பெண்களை அவர் பார்க்கவில்லை. சிறிது நேரத்தில் பூக்களை பறித்து கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அப்பெண்கள் இருவரும் தத்தம் போக்கில் சென்றுவிட்டனர். தான் பறித்து வந்த மலர்களைக் கொண்டு சிவபெருமானுக்கு சிவபூசை செய்யத் துவங்குகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இத்தருணத்தில் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் முன் தோன்றி, சுந்தரா, பூசையை சற்று நிறுத்து என்று கூறியவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வியப்புடன் சிவபெருமானை பார்த்தார். தடைக்கு என்ன காரணமோ என்று பார்வையாலேயே கேட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரா, நந்தவனத்தில் நீ மாதர் மேல் மனம் வைத்தனை ஆதலால் அம்மகளிருடன் தென்னாட்டில் பிறந்து திருமணம் புரிந்து வாழ்ந்து பின்னர் கைலாயம் வருக என்று ஆணையிட்டார் சிவபெருமான். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் மனதில் கிஞ்சித்தும் காம எண்ணம் இல்லையாயினும் சிவபெருமான் ஏன் இவ்வாறு பணித்தார் அல்லது கட்டளையிட்டார் என்பதை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆராயாமல் கட்டளையை ஏற்றார். ஏதேனும் ஒரு காரணம் பற்றித்தான் சிவபெருமான் கட்டளையிட்டு இருக்கின்றார் என்பதை நன்கு உணர்ந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் கட்டளையை சிரமேற்று அடிபணிந்தார். இந்த தருணத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் மனத்தில் ஓர் எண்ணம் தோன்றியது. அதை அவர் சிவபெருமானிடமே வெளிப்படுத்தி விட்டார். அது என்ன எண்ணம் என்பதை வருகின்ற அடுத்த பதிவில் கூறுகின்றேன்.
எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.